டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி தான் அதிக காளான் போட்டதில் இன்றைக்கி தான் அதிகப்படியான காளான் எடுக்கிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி தான் அதிகப்படியான காளான். இந்தாண்ட வச்சுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து அதிகப்படியான காளான் எடுக்கிறோம். இந்த வேறு அப்புறம் எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டோம், அந்த வேரை கட் பண்ணியாச்சு. இது வேறு ரேஸை கட் பண்ணிக்கலாம். இருக்கட்டும். இதை பிச்சு எடுக்கணும். ஒவ்வொன்றா பிச்சு எடுத்தால் தான் காளான் கரெக்டாக இருக்கும். 1 2 3 4. பார்த்தீங்களா? இன்றைக்கி தான் அதிக காளான். ஒரு அரை கிலோ பக்கம் வரும். சும்மா சாம்பிள் தான் போட்டுச்சு. அதனால் பார்த்தீங்களா இது ஓகேங்களா? இது வேறு எடுத்துடலாம். இந்த வேறு எடுத்துடலாம். இப்போ ஒவ்வொன்றா பிச்சு போட்டுடலாம். 1 2 3. இது சின்ன சின்ன காளான். பாருங்க மக்களே, ஓகேவா? ஓகே, இன்னும் கூட கொஞ்சம் வேறு கட் பண்ணிடலாம். ஏன்னா வேறு கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம்.